மார்ச் 9ம் தேதி 2025 குரோதி வருடம் மாசி மாதம் 25ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமைக்கான பஞ்சாங்கம் கணித்து தந்திருக்கிறார் மதுரை ஜோதிடர் சாய் செல்வம். நட்சத்திரம் புனர்பூசம் இரவு 11:55 வரை, அடுத்து பூசம். திதி வளர்பிறை தசமி காலை 7:45 வரை, அடுத்து ஏகாதசி. கரணம் கரசை காலை 7:45 வரை, அடுத்து வனசை. யோகம் சௌபாகியம் மதியம் 2:58 வரை, அடுத்து சோபனம். ராகு காலம் 4:30லேருந்து 6, யமகண்டம் 12லேருந்து 1:30, குளிகை 3லேருந்து 4:30. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். சுப நேரங்கள் 7:30லேருந்து 8:30, 10:45லேருந்து 11:45, 1:30லேருந்து 2. சந்திராஷ்டமம் மாலை 5:46 வரை விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இதை அடுத்து தனுசு ராசி நேயர்களுக்கு சந்திராஷ்டமம் தொடங்குகிறது. கவனமாக இருங்கள், பொறுமை அவசியம், கோபம் வேண்டாம், வாக்குவாதங்களில்.